Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணை உன்னை விட்டு சென்று விட்டார் என்று நீ வருந்தி கொண்டிருக்கிறாய். உன் துணையை உன்னை விட்டு பிரித்து அழைத்துச் சென்று விட்டதை நினைத்து வேதனைப்படுகிறாய். நீ இப்பொழுது வேதனைப்படும் வேதனையை தான் நீ பட வேண்டும் என்றும் நீ கண்ணீர் விட்டு அழ வேண்டும் என்றும் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் ஆசைப்பட்டு தான் இப்பொழுது இந்த நிலையை உனக்கு கொடுத்தும் உன் துணையையும் அழைத்துச் சென்று விட்டனர். உன் துணைக்கு தேவையில்லாததை சொல்லிக் கொடுத்து வாழ்வில் இருந்து பிரித்து இழுத்துச் சென்று விட்டனர். இதற்காக நீ வேதனைப்பட்டு கலங்கி விடாதே, தைரியமாக இரு. உன் துணை உன்னை தேடித்தான் வரச் செய்யும். அதற்குள் உன் வாழ்க்கையை இழந்து நீ நிற்கக்கூடாது. நீ உன் துணை திரும்பி வரும்போது நல்லதொரு வாழ்க்கையும் செழிப்பான வாழ்க்கையும் நீ வாழ வேண்டும். நீ வாழவே கூடாது என்று நினைத்துதானே உன் துணையை உன்னிடம் இருந்து பிரித்தனர். அவர்களுக்கு முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் துணை உன்னிடம் திரும்பி வரும்போது நீ ஒரு பெரும் வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்கள் நினைத்தது போல் வாழ்க்கையில் தோற்றுவிட முடியாது, தோற்றுவிடக் கூடாது. உன்னை ஜெயிக்க வைக்கவே உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் துவண்டு விடாதே. உனக்கு மட்டுமா இந்த வாழ்க்கை? உன் துணைக்கும் இது வாழ்க்கை தானே. கண்டிப்பாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் உன் துணைக்கு தோன்றி உன்னை தேடி கட்டாயம் வரும். அதுவரை நீ காத்திருக்க வேண்டும். உன் துணையின் இல்லத்தில் நினைத்தது போன்று நீ நடந்து கொள்ளாதே. தைரியத்தோடு நீ வெற்றி உன் வசமாகும் என்று எதிர்த்து நின்று போராட பழகு. அப்பொழுது வெற்றி உன்னை தேடி வந்தே தீரும். எதற்கும் கண் கலங்கி நின்ற இடத்தில் நின்று விடாதே. இதைத்தான் உன் துணையின் இல்லத்தில் எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் நினைத்தது போல் அவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே. அப்பா சொல்படி நடந்து கொள். உன் வாழ்க்கையை முழுமையாய் அடைய வைக்கவே உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாமல் தைரியத்தோடு இருந்தால் மட்டும் போதும். என் மீது நம்பிக்கை வைத்து இருந்தால் போதும். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். தாமதமாவதால் உன் சாயப்பா உனக்கு எதுவும் செய்வதில்லை என்று நீயே தீர்மானித்துக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை நான் முழுமைப்படுத்துவேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.